நான் ட்ரிங்க்ஸை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு ஒரு ப்ரோ கேட்டிருந்தாரு, தங்கச்சிமா பல பேர் குடிக்கிறதுக்கு காரணமே பெண்கள் தான், பெண்களுடைய நடத்தை தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஆண்கள்லையும் பெண்கள்லையும் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்ல வரல. பல குடும்பங்கள் குடினாலே கெட்டு போயிருக்கு. அதனால குடி வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஒரு குடும்பத்துல ஒரு ஆண் சரியில்லைன்னா அந்த குடும்பத்தில் உள்ள பெண் வேலைக்கு போய் அந்த குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு அந்த குழந்தைங்களுக்கும் நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து நல்லபடியா வளர்க்குறாங்க. ஆண் சரியில்லைன்றதுக்காக எந்த பெண்ணும் ஒயின் ஷாப்பை தேடி போலியே. ஒரு குடும்பத்துல ஒரு பெண் சரியில்லைன்னா திருத்த பாருங்க. சில ஜென்மங்களெல்லாம் எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் திருத்த முடியாது. அந்த மாதிரி பெண்களெல்லாம் விட்டுருங்க. ஒரு பெண் சரியில்லைன்றதுக்காக நீங்க ஏன் ஒயின் ஷாப்பை தேடி போறீங்க? உங்களை நீங்க அழிச்சிக்கிறீங்க. வலியை மறக்க குடிக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க. அந்த ஆல்கஹால் உங்க உடம்புல எவ்வளவு நேரம் இருக்கும்? ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், இல்ல ஒரு நாள் மறுபடியும் ஞாபகத்துக்கு வருமே, என்ன பண்ணுவீங்க? சாக முடியுமா? இல்ல இல்ல. அந்த குடும்பத்துல பெண் சரியில்லை, அதனால நீங்க தப்பு பண்றீங்க. அப்போ உங்க ரெண்டு பேரும் பண்ற தப்பையும் பார்த்து வளர்ற குழந்தைங்களுடைய ஃபியூச்சர். பெண் சரியில்லாத குடும்பத்துல அப்பா தான் எல்லாமா இருந்து அந்த குழந்தைங்களை பாத்துக்கணும். நம்ம சமுதாயத்துல பெண் இருந்தாதான் ஒரு ஆணால வாழவே முடியும் அப்படின்னு தப்பா சொல்லி வச்சிருக்காங்க. ஒரு ஆணால பெண் இல்லாம கூட வாழ முடியும். என்னுடைய ஃப்ரெண்டு குழந்தையா இருக்கும் போதே அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அவங்க அப்பாவுக்கு ரெண்டு பொண்ணு ஒரு பையன், மூணு குழந்தைங்கள வச்சுட்டு பூ கடை வச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவ ஃபாரின்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கா நர்ஸா. ரெண்டாவது பொண்ணு லாயரா இருக்கா. அந்த பையன் ஐடில ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். பெண்ணால மட்டும் இல்ல, ஒரு ஆணாலையும் பெண் துணை இல்லாம நல்ல குடும்பத்தை உருவாக்க முடியும். அதுக்கு உதாரணம் இதுதான்.